போர்டு இல்லையா?
போர்டே இல்லை, போர்டே இல்லை.
அது ஆக்சுவலாக நீங்கள் என்ன ரூட்
LED LED போர்டே
ஐ பின்னாடி பின்னாடி பேப்பர் இருக்குன்னு பின்னாடி பேப்பர் இருக்கு அப்புறம்.
வண்டி ரூட் ஸ்பெஷல் இது ஸ்பெஷல் வண்டி ஞாயிற்றுக்கிழமை ஓட்டுருக்காங்க ஒன்று. அது இது இது ஓகே. ஏன் லைட்டு போ போட போடாதீங்க? ஏன் ஆஃப் பண்ணுறீங்க?
இருங்க இருங்க, மதிக்கு போன் அடிங்க.
சிதம்பரம் ஓடல, சிதம்பரம் வந்து ஏற்கனவே திட்டிக்கிட்டு ஓட்டியில் வந்து டூ த்ரீ நைன் தான் போர்டு வந்துருக்கு.
இல்லை ஓட்டிக்கிட்டே வந்து டூ த்ரீ நைன் ஓடிச்சான். இருங்க இருங்க இருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு பேசு
சார்ட்ட பேசுங்க, சார்ட்ட பேசுங்க.
வண்டி ஒருத்தவங்க ஏறிருக்காங்க. ஏறினவரு கேட்டிருக்காரு, இந்த டூ த்ரீ நைன் தான் பாவம் இருந்தாலும் பார்த்து தான் அவர் ஏறிருக்காரு. இப்போ இறங்காதன்னு சொல்லி நிற்காதுன்னு சொல்லி இறக்கி விட்டாங்க.
சிதம்பரம் வந்துருக்கிறது டூ த்ரீ நைன் கிடையாது, ஒன் ஃபைவ் சிக்ஸ் வந்து சிதம்பரம் பாண்டியில் வரேன், ஸ்பெஷல் வண்டி பான்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
உங்க தான் ஒரிஜினல் ஆமாம் டூ த்ரீ நைன்
டூ த்ரீ nine sir
sir. லைட்டை போட சொல்லுங்க சார், லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க
ரூட் பண்ண போகிறப்பா.
two three nine கிடையாது, ஸ்பெஷல் வண்டிங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட.
driver, light போடுங்க
இல்லை இல்லை அவர் போடு. டூ த்ரீ நைன் கிடையாது, ஸ்பெஷல் வண்டின்னு சொன்னேன். ஸ்பெஷல் வண்டி இன்வாய்ஸ் தான். நான் சென்னை போகணும்.
இல்ல ஸ்பெஷல் வண்டி
சார். இரு இரு, நீங்கள் பேசாதீங்க, அவர் பேசுவார்.
இல்ல, கண்டிப்பா இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும்.
இல்லை லைட்டு லைட்டை போட சொல்லுங்க, லைட்டை போட சொல்லுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சிடல டூ த்ரீ நைன் என்னன்னு தெரிஞ்சிடல.
லைட் ஆஃப் பண்ணிட்டு விவரமா வராங்க பாத்தீங்களா?
ஆ அவர் அவர் கண்டக்டர் பாரு ஏறுங்க.
அதான் அதான் இல்லைங்க சார்,
லைட்டை போட
லைட்டை போட சொல்லுங்க இப்போ. இல்லை சார் டூ த்ரீ நைன் போடலன்னு சொல்கிறாருல்ல, அது லைட்டை போட்டால் தெரிஞ்சிடும்ல.
மதி நான் சொல்லிருக்கிறேன், நீ எங்க இருக்க? சரி சரி மதி, அங்கதான் வரியா அப்போ?
எம் போர்டு எம்டி வண்டி இல்லாத எடுத்துட்டல.
ஆ இல்ல இல்ல, இதோ நிக்குது, விசாரிச்சுட்டு இருக்காங்க.
அந்த எல்இடி போட சொல்லுங்க சார்.
ஆமா பாருங்க, ரூட் போடுங்க போட
என்ன போடுவாரு? போட போட போவார் சம்பளம்.
லைட்டை போட போட்ட போ லைட்டை போடுங்களா? லைட்டு லைட்டை போடு, லைட்டு லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்களேன், லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க.
தாண்டி போய் போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓடலையே
சார் ஓடலைன்னாக்கா சொல்லிடுறேன்
சார்கிட்ட பேசிங்க, என்கிட்ட பேசாதீங்க, சார்கிட்ட பேசுங்க. என்னது இது? ரீசெட் பண்ணிட்டார்,
ஆ நீங்க முன்னாடி எங்க ஓடுற?
ரீசெட் பண்ணிட்டார், ரீசெட் பண்ணிட்டார் சார்.
இதோ பாருங்க,
சார் பாருங்க,
டூ த்ரீ நைன் தானே வருது
ஸ்பெஷல் வண்டி, ஸ்பெஷல் வண்டி அங்கே பாருங்க.
என்ன சார் இது? இது எங்களுக்கு விவரம் தெரியுமா?
இல்லை படிக்க தெரியாதா எங்களுக்கு?
ஒன்றும் ஒண்ணுமே தெரியாது.
இங்க நாங்கள் ட்ரிப்பே பார்ப்போம் வந்து, ட்ரிப் ஷீட்டை நாங்கள்
இல்ல அங்க என்ன பார்ப்பா?
ட்ரிப்பெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், ட்ரிப்பை நாங்கள் பார்க்க மாட்டோம்.
பார்ப்போம், ட்ரிப் ஷீட்டை நாங்கள் பார்ப்போம், அங்கே தான் பார்ப்போம்.
அங்க என்ன பார்ப்பீங்க பாருங்க. ஆ சார்கிட்ட பேசுங்க, நீங்க சார்கிட்ட பேசுங்க.
ஏங்க அதை தாங்க நாங்கள் பார்ப்போம், எங்கள்கிட்ட பேசாதீங்க. ட்ரிப் ட்ரிப் ஷீட்டை நாங்கள் வாங்கி பார்க்க முடியும்.
சரி இருங்கண்ணா இருங்கண்ணா இருங்க.
இரு, ட்ரிப் ஷீட்டை பாருன்றாரு, சஸ்பெண்ட் பண்ண அவரை.
கண்டிப்பா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைன்னா
அது ஆ
இல்லை ட்ரிப் ஷீட்டை நாங்கள் வாங்கி பார்க்க முடியும்.
இல்லைன்னா கண்டிப்பா இவங்க சொல்லிட்டேன்.
வீடியோ எடுப்பேன், வீடியோ
இல்லை அவர் ட்ரிப் ஷீட்டை வாங்கி பாருன்றாரு. போர்டு பஸ்ஸில் யாரும் ட்ரிப் ஷீட்டை பார்ப்பான்.
இவர் வந்து இறக்கி விட்டு வந்திருக்காரு, கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணணும்.
இல்லை ஏ ஏத்தாம வந்திருக்காரு.
சிரிக்கிறாரு பாருங்க, எவ்வளவு அழகா சிரிக்கிறாரு பாருங்க.
டூ த்ரீ நாங்கள் ட்ரிப் ஷீட்டை வாங்கி பார்க்க முடியும்.
இருக்கு உங்களுக்கு இருக்கு வாங்க.
இல்ல இல்ல அவங்க காரணமே இல்ல. இப்ப இவர் சஸ்பெண்ட் ஆகணும், இல்லைன்னா அடுத்தது கட்ட கண்டிப்பா மேல போவோம்.
ம் சார், நான் நான் ரெண்டு சிங்கிள் பார்த்தேன். இந்த சிங்கிள் ஒன்று போச்சு, சிதம்பரம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன்.
பின்னாடி பின்னாடி பேப்பர் வச்சிருக்குது பாரு.
பேப்பர் எடுத்துக்காரு.
இல்லை இல்லை ஒரு இல்லை நீங்கள் டிரைவர் வண்டி ஓட்டுறீங்க எல்இ
இறக்கி
இல்லை இல்லை அவங்க பேசிக்கிறாங்க பாருங்க.
எங்க இருப்பப்பா?
இதை ஃபோட்டோ எடுத்து பிரேமே, ஃபோட்டோ ஒன்று ஃபோட்டோ மட்டும் எடுத்து. அவரு ஜட்ஜி சொன்னது ட்ரிப் ஷீட் போர்டை கரெக்டாக ஓட்டணும். ஸ்பெஷல் ஒன்று எஸ்பிஎல் தானே ஓடணும்,
ஸ்பெஷல் வண்டியுமே நின்று தான் போகணும். ஏன் எஸ்பிஎல் வரலன்னா சிதம்பரம் மட்டும் போட்டோம்.
போனோம் எஸ்பிஎல்னு போடணும். அதில்
எந்த வண்டியா இருந்தாலும் நின்று போகணும்ல. ஸ்பெஷல் வண்டி நிக்காதுன்னா அது என்ன காரணம்?
அதே பட்டனில் கண்ட்ரோல் கரெக்டாக கொடுத்துருக்கான். என்னென்ன ஊர் வரணும், எது வரணும்.
ஆ ஒரு நல்லா சார் செஞ்சிருக்காங்க.
என்ன வரலப்பா?
செஞ்சு
ஏன்பா டூ த்ரீ நைன் போட்டா?
டூ த்ரீ நைன் ஏன் போடுறோம்?
சிதம்பரம் போகிறதுக்காக, சிதம்பரம் ஏற்றுறதுக்காக திருப்பதி
ஒரு
அப்ப டூ த்ரீ நைன் போட்டீங்களா?
போகிறதுக்காக ஆமாம்,
அதிகாரிட்டே இல்லை இவ்வளவு
அப்ப ஏறினவங்கள ஏன் இறக்கி
போட்டு தான் போகிறோம்.
பேசுறாரு.
விடல?
இல்ல அவரு நம்மகிட்ட எப்படி பேசுவாரு?
ஆ, அதிகாரிட்டே இவ்வளோ இதாக பேசுறாரு.
அதிகாரிகள்ட்டே இவ்வளவு பேசுறாரு.
இவ்வளோ ரூடாக பேசுகிறாரு பொதுமக்கள்.
சார் நீங்க எதுவும் பண்ணலனாலும் கண்டிப்பா நான் இவருக்காக நான் இறங்கி பண்ணுவேன்.
நான் தான் ஏறிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன்.
சரி சார், சரி சார்.
கேளுங்க டைம் இருக்குது.
ஆ
சார் நாங்கள் ஒன்றே ஒன்று சார், நாங்கள் யாரும் ட்ரிப் ஷீட்டை வாங்கி பார்க்க முடியாது என்ன பஸ்ஸுன்னு. இதை பார்த்து தான் நாங்கள் ஏறுவோம். அவர் சொல்கிறது எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள் சார்?
இல்ல இல்ல அப்படியே நம்மள முட்டாள் அங்க போட போட்டதுக்கு ஆஃப் பண்ணிட்டா தெரியாது.
காலையிலேருந்து இந்த வண்டி இப்படி தான் ஓட்டிருக்கு.
ஐயோ சென்னை வண்டியா அப்படின்னு விட்டுருவான்.
இதெல்லாம் தொடர்ச்சியா நடக்குது. அதுதானே நம்ம இந்த அளவுக்கு பண்றோம்.
இல்லை அந்த பட்டனை கரெக்டாக கிளிக் பண்ணி ஸ்பெஷல் வண்டின்னு போடணும்ல. அதை காலையிலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வேலையை விட்டு இங்கே உட்காந்துருக்கீங்க. இதே வேலை தான் நடக்குது.
பாண்டியிலேருந்து
ஏறுன ஒரு பையனை இறக்கி விட்டு வந்திருக்காரு.
எல்லா வண்டியும் நின்று தான் போகணும்.
வாண்டி வண்டியே நின்று தான் ஆகணும். ஸ்பெஷல் வண்டியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மெட்ராஸ் போகிற வண்டி மட்டும் தான் நிற்காதீங்க.
போகும்போது
இதெல்லாம் நீங்களே டெய்லி தான் சார் நடக்குது.
இதுதான் பிரச்சனை சார் டெய்லி.
இவ்வளோ போராட்டத்தையும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம்.
இன்னும் ஆறு மணி இப்ப ஏழு, இன்னும் இப்ப இருட்டானோடனே பாருங்க இன்னும் என்ன நடக்குதுன்னு.
பேசுற தோணியை பாருங்க எப்படி
ஒரு ரோடு இல்ல, ஒரு
அவர் எப்படி பேசுறாரு பாருங்க சார். நீங்க இருக்கும்போது இப்படி பேசுறாருல்ல, பொதுமக்கள் ஏறும்போது இன்னும் ரூடா பேசுவார்.
இறங்கினாதான் வண்டி எடுப்பாரு. நீங்க இப்ப நீங்க டியூட்டியை விட்டு சஸ்பெண்ட் ஆனாதான் நாங்க அடுத்த வேலையை
ஏன்ப்பா இதெல்லாம் பண்றீங்க? அழகா டூ த்ரீ நைன் வருது போர்டு, அதை பார்த்து ஏறி இருக்காரு. சரி இரு, அவர் ஏறிட்டார்ல, அவரை இறக்கி விடலாமா? எவ்வளவு பிரச்சனை பண்றீங்க? ஆ இப்ப போன உடனே அங்க ரெடியா இருக்கு உனக்கு பேப்பரு. ஆ ஒண்ணு தவிர ஒண்ணு ஸ்பெஷல்னு அந்த போர்டை போடாத ஸ்பெஷல்னு வந்திருக்கணும். டூ த்ரீ நைன் போர்டை போட்டு வர, அப்புறம் ஏன் இறக்கி விடலாம்?
தெளிவாக பண்ண
அதையும் வந்து இங்க வந்து ஆஃப் பண்ணிட்டு வரனாக்கா எவ்வளோ இதாக இருக்காங்க.
அவர் பேசுறது கேளுங்க அண்ணா. அண்ணா பேசுறது கேளுங்க அண்ணா.
இருங்க இருங்க இருங்க.
நீங்க ஒரு ஒரு ஆள்டையும் நாங்க ட்ரிப் ஷீட்டை வாங்கி பார்க்க முடியுது என்ன வண்டின்னு போர்டை பார்த்தா ஏற முடியும் மக்கள். போர்டு அதுக்கு தானே வச்சிருக்காங்க. காலையிலேருந்து இப்படி தான் இந்த வண்டி தானே சொல்லிட்டு இருந்தீங்க.
இந்த வண்டி தான், இந்த வண்டி தான்.
பின்னாடி பேப்பர் இருக்கா?
பேப்பர் இப்போ எடுத்துட்டாங்க, பேப்பர் இல்லை.
போன திங்கள்ல ஓடுச்சு. முன்னாடி டூ த்ரீ நைன் தான் ஓடிட்டு இருந்துச்சு. இப்ப பொழுது போனோடனே வேலை காட்டுறாங்க.
இல்ல ஸ்பெஷல் வண்டி அவர் ட்ரிப் ஷீட்ல இருக்க ரைட்டு, நீ ஸ்பெஷல் வண்டின்னு போடணும்.
நீங்களே இப்போ அது என்ன நிலைமைன்னா, நீங்கெல்லாம் போயிருப்பீங்க, ஊர் மக்கள் மட்டும்தாங்க இருப்பாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணலான்றது தான் அவரோட நோக்கம்.
ஏப்பா ஒரு உனக்கு என்னப்பா கஷ்டம் அதுல? ஒண்ணு
பேருந்து சேவைங்கிறது மக்களுக்காக தானே
நிறுத்தி இறக்குறது
போடுங்க.
ஆ ஒண்ணு அது மாதிரி பூச்சேரி மாதிரி
சார்.
ஓட்டுறது கவர்மெண்ட் பஸ்ஸு.
சாம்பரம் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிருக்கணும். ஒண்ணு ஏத்தன ஒரு ஏன் இறக்கி
அவர் அடுத்த வீட்டில் வந்து போயிட்டார்.
அது நான் பெரிய பசங்க.
விட்டுப்பா. அவ்வளோதான்.
சிஎல்லா சிஎல் சிஎல்லா
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் நம்ம நம்ம ரிப்போர்ட் ஏறும், அவ்வளோதான்.
இல்லை, இந்த வண்டி நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க. இது பிஎம் வரைக்கும் போகணும் இந்த மாதிரி.
நம்பர் நம்பர்
இல்லை, இந்த மாதிரி டூ த்ரீ நைன் ஒன்னா நம்ம ஆளை ஏறி இறக்கக்கூடாது. இல்லைன்னா டூ த்ரீ நைன் போடாது, டூ ஒன் ஃபைவ் செவன் போட்டுக்கோ.
அது மாதிரி போட்டாங்க கை காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு தானே ஆஃப் பண்ணிட்டு வராங்க.
ஆ இல்லை, இங்கே கேட்டாங்க, அங்கே ஓட்டியில் லைட் எரிஞ்சு தானே இருக்கு.
அதான் சொல்கிறான்.
அது பட்டனை அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றலாம்.
இதைத்தானே நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த
ஆமாம்,
இதுதான் பிரச்சனை.
வண்டி நின்னு போகணுன்றதால அந்த வண்டியை மறைக்கிறாங்க, நம்பரையும் மறைக்கிறாங்கன்னு.
அது நம்பர் நம்பர் கரெக்டாக போட்டு நம்பரை போட்டு.
ஆமாம்.
ஜிபிஎஸ்ல எடுத்து வச்சிருக்கேன்டா உர்ரா.
சரி.